Tambaram ரயில் நிலைய பிளாட்பார்மில் டிக்கெட் பரிசோதகரும் பயணி ஒருவரும் கட்டிப்புரண்டு சண்டை போட்டனர். விசாரணையில் சண்டை போட்ட பயணி ரயிலில் இரண்டாம் வகுப்பு டிக்கெட்டை எடுத்துக்கொண்டு முதல் வகுப்பில் பயணம் செய்துள்ளார். டிக்கெட் பரிசோதகர் பயணியிடம் அபராதம் செலுத்தும்படி கூறிய போது இரு தரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு கடைசியில் கைகலப்பில் முடிந்தது. இருவரும் மாறி மாறி பயணிகள் முன்னிலையில் கட்டி புரண்டு சண்டை போட்டதுடன் பிளாட்பார்ம் கடையில் இருந்த பொருட்களையும் சேதப்படுத்தினர். பின்னர் அங்கிருந்த பயணிகள் சமாதானம் செய்து வைத்தனர். இருவரும் சமாதானமான நிலையில் பயணி அபராத தொகையை செலுத்திவிட்டு சென்றார். ரயில்வே போலீசார் விசாரிக்கின்றனர்.
இன்றைக்கி தாம்பரத்தில் சண்டையை பாருங்கள். டிக்கெட் செக்கருக்கும்.